திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 33, உற்பத்தி காண்டம், அயனை சிறை நீக்கு படல தொடர்ச்சி. அகஸ்திய முனிவருக்கு பிரணவ பொருளை உபதேசிப்பாய். எனவே அந்த வித்யையானது இந்த விதமாக பரம்பரை பரம்பரையாக நன்கு விளங்கும் என்று சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு சொல்லியருள, அதே போன்று முருகப்பெருமானும் அகஸ்திய முனிவருக்கு உபதேசம் செய்கின்றார். இவ்வாறு கட்டளையிட்டு சிவபெருமான் திருக்கயிலைக்கு எழுந்தருளுகின்றார் என்று பார்த்தோம். இந்த இடத்தில் வியாச முனிவர் அருளிய ஸ்காந்த மகாபுராணத்தில் அம்பாளுக்கு முருகப்பெருமானின் மகிமையை சிவபெருமான் எடுத்து கூறுவதாக ஒரு அத்தியாயம் அமைந்திருக்கின்றது. அதையும் சற்று சிந்திப்போம். வியாசமுனிவர் அருளிய ஸ்ரீ ஸ்காந்த மகாபுராணத்தில் சங்கர சம்ஹிதையில் சிவரகசிய கண்டத்தில் சம்பவ காண்டத்தில் 35வது அத்தியாயம். அதில் ஸ்ரீ அம்பாள் ஸ்ரீ பரமசிவனாரிடம் ஸ்ரீ முருகனின் மகிமையை வர்ணிக்கும்படி வேண்டவே பரமேஸ்வரனானவர் பராசக்திக்கு முருகப்பெருமானின் மகிமைகளை எடுத்து கூறி அருளுகின்றார். சிவபெருமான் பார்வதி அம்மையிடம் கூறுகின்றார், பார்வதியே, யாம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதானம் அனுக்கிரகம் என்ற பஞ்ச கிருத்தியங்களுக்கு தலைவன், 5 முகங்களை உடையவன் சதாசிவன். நீ பல்வேறு விதமாக மாறுபட்டிருந்தாலும் ஒரே முகமாய் விளங்குபவள். எனவே எமது 5 முகங்களும் உமது ஒரு முகமும் சேர்ந்து உதித்தவர் ஆறுமுகப் பெருமான். மேலும் முருகப்பெருமான் விளையாட்டாகவே 5 தொழில்களையும் நடத்தும் சமர்த்தன் ஆவார். முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்று ஒரு திருநாமம். அழகிய ரூபங்களை உடைய 6 கிருத்திகா நட்சத்திரங்களும் இவருக்கு பால் கொடுத்து முருகப்பெருமானும் அவர்களது பால் அமுதத்தை குடித்ததால் கார்த்திகேயன் என்று திருநாமம். மேலும் பார்வதி அம்மையாரை நோக்கி சிவபெருமான் தொடர்ந்து கூறி அருளுகின்றார், பார்வதியே, நீ பர்வதராஜனின் புத்திரி, எனவே பார்வதி எனப்படுகின்றாய். ஆகையால் உன் புத்திரனையும் உன் பெயரால் பார்வதி நந்தனன் என்று இந்த உலகத்தில் வேதம் அறிந்த பெரியோர்கள் சொல்லுகின்றார்கள். ஏ பார்வதி, உன் புத்திரன் மூ உலகத்திலும் பராக்கிரமத்தால் ஆக்கிரமித்து சஞ்சரித்ததால் ஸ்கந்தன் எனப்படுகின்றான். நான் பக்தர்களை முன்னுக்கு கொண்டு வருகின்றபடியால் அக்னி எனப்படுகின்றேன். உன் புத்திரன் அவ்வாறு அக்னியான என்னிடமிருந்து தோன்றியதால் அக்னிபூஹு அக்னிமைந்தன் எனப்படுகின்றான்.
ஓ புவனங்களுக்கு ஈஸ்வரியே, ஊர்த்வரேதஸ்கனான என்னுடைய நெற்றிக்கண் நெருப்பால் உண்டானதால் அதனாலும் அக்னிபூஹு என்று அழைக்கப்படுகின்றான். அதோடு மட்டுமல்ல, என்னுடைய கட்டளையால் அக்னி வாயுவுடன் என் தேஜஸை சுமந்து சென்றதாலும் உன் புத்திரனை அக்னிபூஹு என்று ஞானிகள் கூறுகின்றார்கள். வேதாந்தங்களில் ஹிருதய கமலத்தின் நடுவில் உள்ள ஆகாசம் அதை குகை என்று கூறப்படுகின்றது. அந்த குகையில் வசிப்பதால் எல்லோர்களினுடைய ஹிருதயமாகிய கமலத்தை ஆசனமாக பெற்றவன் குகன் என்று போற்றப்படுகின்றான். இந்த சுப்பிரமணியன் பாபங்கள் அற்றவன், குணாதீதன், அழிவில்லாதவன், சோகமற்றவன், சம்சார வியாதிக்கு மருந்து அளிப்பவன், தாகமற்றவன், அழகிய குழந்தை வடிவில் உள்ளவன், சத்தியகாமனும் சத்தியசங்கல்பனும் ருதபுருஷனும் சத்தியபுருஷனும் விஸ்வரூபம் உள்ளவனும் உலகிற்கு மேம்பட்டவனுமாக ஓ மகேஸ்வரி இவன் ஆகின்றான். சரவணக்காடு என்ற நாணல் காட்டில் வீற்றிருந்து அருளியதால் சரவணபவன் என்று போற்றப்படுகின்றான். வனம் என்றால் ஜலம். நாணலின் நடுவில் உள்ள தடாகத்தின் மத்தியத்தில் உள்ள தாமரைப்பூவில் அமர்ந்து அருளியதனால் சரவணன் என்று போற்றப்படுகின்றான். பிராமணர்களுக்கு நான் தேவன். இந்த முருகப்பெருமானோ பிராமணர்களுக்கு முக்கியமான தேவன். தேவர்களாலும் அசுரர்களாலும் நமஸ்கரிக்கப்படுகின்ற இவன் பிராமணர்களுக்கு முக்கியமான தேவன். எனவே சுப்பிரமணியன் என்று நன்கு போற்றப்படுகின்றார். மகா சேனைகளாகின்ற ஆத்ம சமூகங்கள் அந்தரங்க புத்தியோடு நமஸ்கரித்து அவனது வசத்திலும் இருப்பதால் உனது புத்திரன் மகாசேனன் என்று போற்றப்படுகின்றான். கங்கையில் தோன்றியதால் காங்கேயன் எனப்படுவான். எவனுக்கு விஷ்ணு முதலான தேவர்கள் சேனைகள் ஆகின்றார்களோ அவர்களினுடைய துக்கத்தை போக்குவதால் முருகப்பெருமானுக்கு சேனானி என்று ஒரு திருநாமம். ஓ குற்றமற்றவளே பார்வதியே, உனது பிள்ளைக்கு இவ்வாறு கணக்கற்ற திருநாமங்கள். அத்தகைய கணக்கற்ற திருநாமங்களிலே எல்லோருக்கும் முக்தியை அளிக்கக்கூடிய சில நாமங்களை மட்டுமே நான் கூறியுள்ளேன். யாராவது முருகனின் ஒரு நாமத்தையாவது கூறுவான் என்றால் இவ்வுலகில் அவனுக்கு 4 புருஷார்த்தங்களும் சித்திக்கின்றன. பிரம்மஹத்தி முதலிய பாபங்களும் அவனை அண்டுவது இல்லை. பர்வத ராஜபுத்திரியான பார்வதியே, சச்சிதானந்த ரூபனும் களங்கமற்றவனுமான இக்குமாரனின் ரூபத்தை கூறுகின்றேன் கேள். ஈஸ்வரியே, தேஜஸ்களுக்கெல்லாம் தேஜஸும் ஒப்பற்ற பரஞ்சோதிசாகவும் இருப்பவன் முருகன். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவையெல்லாம் முருகனுடைய தேஜஸால் சோபிக்கின்றன. அவ்வாறான அவனது ஒளிக்கு முன் மின்னல்களும் அக்னியும் எம்மாத்திரம். உலகில் உள்ள யாவும் அவன் அருளால்தான் விளங்குகின்றன. அவனைத் தவிர வேறு போக்கு இல்லை. ஓ பூர்ண சந்திரமுகியே, என்றும் புதிதாக இருக்கின்ற உன் புத்திரனால் நூலில் கோர்க்கப்பட்ட மணிகளைப் போல எல்லா உலகமும் கோர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ரூபம் அவனுக்கு ஸ்வபாவமாக இருக்கின்றது. இனி சராச்சரமான இந்த உலகங்களெல்லாம் அவயவமாகவும் இருக்கின்றன. அத்தகைய முருகனின் ரூபத்தில் ஸ்வர்கலோகம் சிரஸ் ஆகும், ஆகாசம் நாபியாகும், கீழ் ஏழு உலகங்கள் பாதங்கள், அக்னி, சந்திரன், சூரியன் இந்த மூன்றும் முருகனுக்கு நேத்திரங்கள். இவ்வுருவத்திற்கு திசைகளே கைகள், ஔஷதிகள் இவ்வுருவத்திற்கு ரோமங்கள். யாவருக்கும் அருள் புரியும் இந்த ரூபத்திற்கு பிருத்வி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாஷ் இவை ஐந்து மகாபூதங்களும் இந்திரியங்கள். சப்தம், ரூபம், கந்தம், ரசம், ஸ்பர்ஷம் இவைகளே ஐந்து இந்திரியங்களுக்கு விஷயங்கள். மந்தஹாசத்தையும் அழகிய திருக்கண்களையும் உடையவளே, பரபிரம்மமாகிய முருகன் 6 முகங்களையும் 12 கைகளையும் 18 கண்களையும் உடைய இந்த அழகிய ரூபத்தை உலகை அனுக்கிரகம் செய்யும் பொருட்டு எடுத்துக்கொண்டான். பார்வதியே, குமாரமூர்த்தியினுடைய மிக பெருமை பொருந்திய இந்த ரூபத்தை யார் தியானிக்கின்றார்களோ அவர்களே மிகுந்த பாக்கியசாலிகள், உலகத்தால் புகழப்படுபவர்களாக ஆவார்கள். மேலும் அவர்களால், முருகனை தியானம் செய்பவர்களால் இந்த உலகங்களெல்லாம் பரிசுத்தமாகின்றன. இப்பூமியில் முருகனின் சரணங்களில் யார் பக்தி செய்கின்றார்களோ அவர்கள் தேவர்களாலும் நமஸ்கரிக்கத் தகுந்தவர்களும் எனக்கும் உனக்கும் கூட மிக பிரியமானவர்களும் ஆவார்கள். உமாதேவியே, மகாத்மாவான உன் புத்திரனின் மகிமையை சொல்கின்றேன் கேள். ஓ மங்கள ஸ்வரூபிணியே, அவனுடைய உத்தரவால் காற்று வீசுகின்றது. ஆவகம் முதலியவைகள் சிம்சுமார சக்கரத்தை வகிக்கின்றன. பிராண, அபான, வியான, உதான, சமான என்ற பற்பல வாயுக்களால் பிராணிகளையும் அவர் நடத்துகின்றார். சகல புவனங்களாலும் மறுக்க முடியாத இவனுடைய கட்டளைக்கு பயந்துதான் உலகங்களுக்கு நேத்திரமாகிய சூரியனும் பிரகாசிக்கின்றான். ஓ தேவி, உன் புத்திரனுடைய கட்டளையால் அக்னிதேவன் தேவர்களுக்காக ஹோமம் செய்யப்படுகின்ற ஹவ்யங்களையும் பித்ருக்களாக செய்யப்படுகின்ற கவ்யங்களையும் அவர் அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பித்தும் சகல பதார்த்தங்களையும் பக்குவப்படுத்தியும் வருகின்றான். மேலும் விஸ்வானர முனிவரின் புத்திரனாகிய அக்னிதேவன் பிராணிகளின் வயிற்றில் இருந்து பிராணன், அபானன் முதலிய வாயுக்களுடன் சேர்ந்தும் மென்றும் கடித்தும் நக்கியும் குடித்தும் சாப்பிடப்படுகின்ற நான்கு வித ஆகாரங்களையும் முருகனின் கட்டளையினாலே இந்த அக்னி ஜீர்ணம் செய்கின்றான் எல்லா உயிர்களிடத்தும். முருகனின் கட்டளையின்படிதான் யமன் பாபிகளை உயிரோடு இருக்கையில் வியாதிகளாலும் இறந்த பிறகு நரக வேதனைகளாலும் சிக்ஷித்து வருகின்றான். முருகனின் உத்தரவின்படியே நான்முக பிரம்மனும் மற்ற 9 பிரஜாபதிகளுடன் ஆதரவாய் உலகத்தை சிருஷ்டித்து வருகின்றான். நார என்றால் ஜலம். ஜலத்தை, அதாவது பாற்கடலை ஸ்தானமாக உடையவர் நாராயணன் என்று பெயர் கொண்ட மகா யோகியான விஷ்ணு, அவர் ஆறுமுகனின் கட்டளைப்படியே உலகை ரட்சித்து வருகின்றார். மேலும் நாராயணன் பிருகுமுனிவரின் சாபத்தால் கட்டுண்டு மத்ஸ்யம், கூர்மம், வராகம் முதலிய அவதாரங்களை அடைந்து அந்த முருகனுடைய கட்டளைப்படியே தர்மங்களை ஸ்தாபனம் செய்வதில் முயன்றார். துஷ்டர்களாகிய அசுரர்களை சம்ஹரித்து வருகின்றார். முருகனின் கட்டளைப்படியே பகவானான காலாக்னி ருத்ரனும் உலகை சம்ஹரிக்கின்றான். காலம்தான் பிராணிகளை படைக்கின்றது, சம்ஹரிப்பதும் காலமே, எல்லாம் காலாதீனமே. அந்த காலமோ என்ன என்றால் அது முருகனுக்கு வசப்பட்டது. உனது புத்திரனின் கட்டளையால் ஆகாசமும் எல்லா பிராணிகளுக்கும் இடைவெளியை கொடுக்கின்றது. முருகனுடைய கட்டளையால் ஜலங்கள் சகல ஜீவராசிகளையும் ஜீவிக்கச் செய்கின்றது. முருகனது உத்தரவானது யாராலும் மீற முடியாதது ஆகும். அவனது கட்டளைக்கு உட்பட்டே பூமி, மலைகள், சமுத்திரங்கள், சூரியன், சந்திரன் முதலிய ஜோதிர்கணங்கள், விஷ்ணு முதலிய தேவர்கள், சராச்சரமான உலகங்கள் இவையெல்லாம் நடந்து வருகின்றன என்று இந்த 35வது அத்தியாயத்தில் பரமசிவனார் பார்வதி முருகப்பெருமானின் மகிமைகளையெல்லாம் எடுத்து கூறி அருளுகின்றார். இனி 36வது அத்தியாயத்தில் ஸ்ரீ முருகப்பெருமானின் விபூதியை வியாசமுனிவர் வர்ணிக்கின்றார். இவ்வாறு பரமசிவனார் கூறியதை கேட்ட ஸ்ரீ தேவி கூறுகின்றாள், பிரபு, இவ்வளவு மகிமை உடைய தங்களுடைய புத்திரனான முருகனின் விபூதியை மகிமையை கேட்டு உலகில் உள்ள மனிதர்கள் முக்தியை அடைவார்களோ அந்த விபூதியை தாங்கள் எனக்கு கூற வேண்டும் என்று அம்பாள் பரமசிவனாரிடம் விண்ணப்பிக்கின்றாள். ஈஸ்வரன் கூறுகின்றார், பார்வதியே, சரவண பவனது விபூதியை எல்லா உலகத்தின் க்ஷேமத்திற்காக கூறுகின்றேன் கேள். அது ஆச்சரியமானது. இந்த முருகன் எல்லா தேவர்களின் ஸ்வரூபம், எல்லா உலகங்களின் ஸ்வரூபம், எல்லா பிராணிகளின் ஸ்வரூபம். இவன் உபனிஷத்துக்களில் கூறிய சாட்சாத்தான பரபிரம்மே ஆவான்.
பார்வதியே, உலகில் எந்தெந்த வஸ்துக்கள் மகிமை உள்ளவைகளாக லக்ஷ்மி விலாசம், புஷ்டி இவைகளுக்கு இருப்பிடமாக இருக்கின்றதோ அவை எல்லாவற்றையும் உனது புத்திரனுடைய மகிமையின் காரணமாக அவை அவ்வாறு விளங்குகின்றன என்று நீ உணர வேண்டும். தீபத்திலிருந்து மற்றொரு தீபம் ஏற்றுவது போல பிதாவின் உருவமே புத்திரனாக ஆகின்றது. ஏற்றப்பட்ட தீபத்தின் பெருமையால் மூல தீபத்தின் பெருமை சிறந்ததாக ஆகின்றது. இவ்விதமே நம்மிடத்திலிருந்து தோன்றிய புத்திரன் மகானாக இருக்கின்றான். இவனது மகிமையின் திவலையே உலகில் ஆங்காங்கு சிறப்பாக விளங்குகின்றது. பர்வத ராஜகுமாரி, எண்ணற்ற ருத்ரர்களுள் முருகன் காலாக்னி ருத்ரன். சங்கம், சக்கரம், கத்தி இவற்றை தரித்த பல விஷ்ணுக்களுள் எப்பொழுதும் விஷ்ணுவாக இருக்கின்றான். பார்வதி, விஷ்ணு நான்கு மூர்த்திகளுள் இவன் வாசுதேவன். ஆயுதங்களை தரித்த அந்த விஷ்ணுவின் அவதாரங்களுள் இவன் ஸ்ரீராமன். யாதவர்களுக்குள் இவன் வசுதேவ புத்திரன். பாண்டவர்களுக்குள் இவன் அர்ஜுனன். எல்லா பிரஜாபதிகளுக்குள் வேதங்களுக்குப் பதியான பிரம்மா. எல்லா மனுக்களுக்குள் இவன் ஸ்வாயம்புவ மனு. எல்லா தேவர்களுள் இவன் இந்திரன். தேஜஸ்களுள் இவன் அக்னி. பித்ருக்களுள் இவன் யமன். ராட்சசர்களுள் இவன் நிருதி. ஜலஜந்துக்களுள் இவன் வர்ணன். பலவான்களுள் இவன் வாயு. கந்தர்வர்களுள் இவன் சித்திரரதன். நிதி படைத்தவர்களுள் இவன் குபேரன். போகங்களை அளிக்கும் திக்பாலகர்களுள் இவன் ஈசானன் என்று சொல்லப்படுகின்றான். சிறந்த கஜங்களுக்குள் ஐராவதம். நதிகளில் முருகன் கங்கை. ஏகாதச ருத்ரர்களுள் இவன் சங்கரன். அஷ்டவசுக்களுள் இவன் பாவகன் என்ற வசு ஆவான். துவாதச ஆதித்யர்களுள் முருகனே விஷ்ணு. வைத்தியர்களுள் இவன் அஸ்வினி தேவர்கள். அசுரர்களுக்குள் இவன் பிரஹ்லாதன். சர்ப்பங்களுக்குள் இவன் வாசுகி. மிருகங்களுக்குள் இவன் சிங்கம். பறவைகளில் இவன் கருடன். பிரம்ம ரிஷிகளுள் இவன் வசிஷ்டன். தேவ ரிஷிகளுள் இவன் நாரதர். எல்லா விருட்சங்களுக்குள் இவனே அஸ்வத்தமாக இருப்பவன். இரண்டு கால் படைத்த பிராணிகளுள் இவன் பிராமணன். ஓ பிரியே, இவ்வுலகில் தேவர்கள், மிருகங்கள், மனிதர்கள் இவர்களுள் எங்கெங்கு பராக்கிரமம், அதிக சம்பத்து, காந்தி, வித்யை, ஞானம் இவைகள் சிறப்பாக விளங்குகின்றனவோ அவையெல்லாம் முருகப்பெருமானின் மகிமை என்பது நிச்சயம். ஓ புவனேஸ்வரி, உன் புத்திரனுடைய மகிமையை சுருக்கமாகச் சொன்னேன். 100 கோடி வருஷங்கள் சொன்னாலும் இதை விஸ்தரித்துச் சொல்ல முடியாது. இதுதான் உன் புத்திரனுடைய மகிமை. இதை முன்பு ஒரு முறை எதிர்ச்சையாக உனக்கு சொல்லியிருக்கின்றேன். இருந்தாலும் இந்த உலக க்ஷேமத்திற்காக நீ இதை கேட்டிருக்கின்றாய் என்று சிவபெருமான் கூறியருளி லோகக்ஷேமத்திற்காக விருப்பத்துடன் ஸ்ரீ பார்வதிக்கு இவ்வாறு சொல்லி அருளுகின்றார்.
இவ்வாறு இந்த 36வது அத்தியாயம் விளங்குகின்றது. இனி தொடர்ந்து விடைபெறு படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.